ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் உள்ள பொருளை வச்சு சூப்பரான ஒரு பஞ்சு மாதிரி கேக்கு செய்ய போகிறோம். அதுக்கு ஆவி கேக்குன்னு பேரும் வச்சாச்சு. இந்த கேக்கை ஒரு 20 நிமிஷத்தில் சூப்பராக செஞ்சிடலாம். இந்த கேக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் நான் செஞ்சேன். சூப்பராகவே வந்துடுச்சு. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். ஒரு 2 முட்டை எடுத்திருக்கேன். ஒரு கப்பு மைதா எடுத்திருக்கேன். அரை கப்பு சீனி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக பேக்கிங் சோடா இல்லை பேக்கிங் பவுடர், கொஞ்சமாக கலர் பவுடர், கொஞ்சமாக உப்பு, ஒரு 3-4 சொட்டு பைனாப்பிள் எசன்ஸு. 2 முட்டையை ஒரு பாத்திரத்தில் உடச்சி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கலர் பவுட்ரு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு சால்ட்டு, 3 சொட்டு பைனாப்பிள் எசன்ஸு. இது எல்லாத்தையும் நல்லா நான் மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். என்கிட்ட எலக்ட்ரிக் பீட்டர் இருக்குது, அதை வச்சு நான் கலந்துக்க போகிறேன். உங்கள்கிட்ட அது இல்லைன்னா ஸ்பூனு, விஸ்கு, கரண்டி எதனால் வேணாலும் கலந்துக்கலாம். கலந்து முடித்ததும் அரை கப்பு சீனியை சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கங்க. உளுந்து மாவு பதத்துக்கு வரும். கலந்துட்டு இது கூட கொஞ்சமாக பேக்கிங் சோடா இல்லை பேக்கிங் பவுட்ரு ஏதாச்சும் ஒன்று சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துட்டு இந்த மாதிரி பதத்துக்கு வரும். இது கூட மைதாவை ஒவ்வொரு ஸ்பூனாக சேர்த்து நம்ம பீட் பண்ணக்கூடாது, விஸ்கு வச்சு ஒரே பக்கமாக கலந்துக்கணும். அப்போ தான் கேக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இந்த பதத்துக்கு மாவை கலந்துட்டு நான் கேக்கு டின்னில் பட்டர் தடவி வச்சுருந்தேன், அதில் ஊற்றிக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் பட்டர் பேப்பர் கூட சேர்த்துக்கலாம். மாவை சேர்த்த கேக்கு டின்னை 10 தடவை தட்டணும். அதில் உள்ள பபுள்ஸ்லாம் அடங்கி வரும். நான் இட்லி பாத்திரத்தில் இந்த மாதிரி இட்லி கொத்தை தலைக்கீழாக திருப்பி போட்டிருக்கேன். இதுலேயும் வச்சு வேக வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு இதில் மேலே ஸ்டாண்டு வச்சு கேக்கு டின்னை வச்சு மூடி 20 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். 20 நிமிஷத்துக்கு பிறகு கத்தி இல்லை கூரான ஆயுதத்தால் குத்தி பாருங்கள். வெந்துடுச்சுன்னா இந்த மாதிரி எடுத்துருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சுவையான சாஃப்டான கேக்கு வீட்லேயே நம்ம 20 நிமிஷத்துலேயே தயார் பண்ணியாச்சு. அதுவும் நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு 2 முட்டை இருந்தால் சூப்பராக கேக்கு செஞ்சிடலாம். நம்ம சேனலில் அடுப்புலேயே ஓவன் மாதிரி கேக்கு செய்யறது எப்படின்ட்டு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு எப்படின்ட்டு செஞ்சு பார்த்துக்கங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், பாருங்கள். Thank you, bye.